நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து ரவை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். மெஷரிங் கப்பில் 1 கப்பு ரவை, சர்க்கரை வந்து 3/4 கப்பு. ரவையை வந்து வாணலியில் வந்து 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி அதை வறுத்துடணும். வறுத்துட்டு நெய் கொஞ்சம் போல் ஊற்றி ஒரு 15-20 முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் போட்டு அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு ஜீனி வந்து நம்ம 3/4 கப்பு போடுறோம்ல, போட்டுட்டு 1/4 கப்பு வந்து தண்ணி ஊற்றுறோம். 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அதை வந்து கம்பி பதத்துக்கு பாகு காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு அதை அடுப்பை நிப்பாட்டிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை போடணும். போட்டு கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, அதோட வந்து 5 கிராம் வந்து ஏலக்காய் பவுட்ரு அதை போட்டுருங்க. போட்டு கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து உருட்டினோம்னா நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து பால் ஊற்றி செஞ்சால் சீக்கிரம் 2-3 நாள் தான் இருக்கும், கெட்டு போயிடும். இதுன்றப்ப நம்ம ஒரு 10-15 நாளைக்கு வச்சுக்கலாம். இப்போ திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க, நம்ம பிள்ளைகளுக்கே ஏதாவது செஞ்சு தரணும்னா நம்ம கடையில் எதுவும் வாங்காமல் நம்ம சுத்தமாக சுகாதாரமாக நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கறதுக்கு முடியும். டிப்ஸுப்பா, இப்போ 10 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குன்னா நெல்லிக்காயை வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு விதையை போட்டுறணும். கட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை போட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு குலுக்கி வச்சுட்டீங்க, நைட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு 10 மணி போல் பார்க்கும்போது அதில் ஜூஸ் இருக்கும், பாகு மாதிரியே இருக்கும். அந்த இதை வடிகட்டிட்டு அதை வந்து மட்டும் ஜூஸை மட்டும் எடுத்துட்டு அதோட தண்ணி கலந்து நம்ம வந்து குடிச்சிடலாம். அதோட தண்ணி கலந்து திருப்பி அதில் என்ன செய்கிறீங்க, நாட்டு சர்க்கரையை போட்டுருங்க. போட்டு வச்சுட்டா இதே மாதிரி நம்ம வந்து ஒரு 4-5 நாளைக்கு செஞ்சோம்னா அது வெறும் அப்புறம் 4-5 நாளைக்கு மேலே போனால் அது ஃபுல்லாக எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி வெறும் சக்கையாக தான் இருக்கும். அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். இது வந்துன்றப்ப நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், விட்டமின் சி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. ஆனால் துவர்ப்பு தன்மையும் இருக்காது, எதுவும் இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். நன்றிப்பா.